அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Bavesh. இப்போது நான் அழுக்காறாமை அதிகாரத்தில் உள்ள திருக்குறள்களையும் பொருள்களையும் கூற வந்துள்ளேன். ஒழுக்காறாக் கொள்க ஒருவன்தன் நெஞ்சத்து அழுக்காறு இல்லாத இயல்பே. பொருள்: உள்ளத்தில் பொறாமைக்கிடம் கொடுக்காத உறுதியே ஒழுக்க மொழி என்று கொள்ள வேண்டும். விழுப்பேற்றின் அஃது ஒப்பது இல்லையார் மாட்டும் அழுக்காற்றின் அன்மை பெறின். பொருள்: யாரிடத்திலும் பொறாமை கொள்ளாமல் நடந்து கொண்டால் அந்த குணமே ஒப்பிட முடியாத செல்வங்களுள் மேலான செல்வமாகும். அறனாக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் பேணாது அழுக்கறுப்பான். பொருள்: நேர்மையான வழியில் வரும் செல்வத்தை விரும்பாதவனே அடுத்தவனிடம் செல்வம் இருப்பதைக் கண்டு பொறுத்து கொள்ள முடியாமல் பொறாமைப்படுவான். அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுபாக் கறிந்து. பொருள்: தீய வழியில் பல துன்பங்கள் உண்டாகும் என்பதறிந்தவர்கள் பொறாமைப்பட்டு செய்யக்கூடாத செயல்களை செய்ய மாட்டார்கள். அழுக்கார் உடையாருக்கு அது சாலும் ஒன்னார் வழுக்கியும் கேடின்பதே. பொருள்: ஒருவனிடம் பொறாமை குணம் இருந்தால் அவன் பகைவர் அவனுக்கு தீமையை தர தவறினாலும் பொறாமை தவறாமல் அவனுக்கு தீமையை உண்டாக்கி அழித்துவிடும். கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும். பொருள்: ஒருவருக்கு ஒரு பொருள் கூத்து உதவுவதை பார்த்து ஒருவன் பொறாமைப்பட்டால் அந்த தீய குணத்தின் பயனால் அவன் மட்டும் அல்லாமல் அவனை சார்ந்தவர்களும் உண்ண உணவும் உடுக்க உடையும் இல்லாமல் அழிந்து போவார்கள். அவ்வித்து அழுக்கார் உடையாரை செய்யவேல் தவ்வையை காட்டிவிடும். ஒருவனிடம் செல்வம் இருப்பதைக் கண்டு பொறுத்து கொள்ள முடியாமல் பொறாமைப்படுவனிடம் செல்வம் தங்காமல் நீங்கிவிடும். அழுக்காறு என ஒரு பாவி திருச்செற்று தீ உழுவித்துவிடும். பொருள்: பாவத்தன்மை கொண்ட பொறாமை ஒருவரிடத்தில் இருந்தால் அது அவனுடைய செல்வங்களை மட்டுமில்லாமல் பல தீமையானவைகளில் போக வைத்து வாழ்க்கையை சிதைத்துவிடும். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். பொருள்: பொறாமை பொருந்தியவனின் ஆக்கமும் பொறாமை இல்லாத நல்லவனுடைய கேடும் ஆராயத்தக்கவை. அழுக்கற்று அகன்றாரும் இல்லை அஃது இல்லார் பெருக்கத்தில் தீர்ந்தாரும் இல். பொறாமைப்படுபவர்கள் யாரும் உயர்நிலையை அடைந்ததும் இல்லை, பொறாமைப்படாததனால் உயர்நிலையிலிருந்து தாழ்ந்ததும் இல்லை. ஆகவே பொறாமை விலக்க வேண்டிய தீமைதான். நன்றி, வணக்கம்.